ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம சுரைக்காய் கூட்டு தான் எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்க போகிறோம். சுரைக்காய் கூட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் ஒரு சுரைக்காய் ஒன்றுங்க, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் பெரிய பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ சீரகம் சேர்த்துடலாம். சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பச்சை மிளகா பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வெட்டி வச்ச ஒரு வெங்காயம், அந்த வெறும் வெங்காயத்தை உள்ளே இறக்கிடலாம். இறக்கி விட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் வதக்கினா போதுங்க. ஏன்னா கூட்டுக்கு தான் நம்ம பண்ணுறோம். அதனால் எல்லாமே தண்ணியில் வேக வைக்கும் போது ஈஸியாக மசிஞ்சிடும். அதனால் நம்ம ஒரு நிமிஷம் வேக வச்சாலே போதும். நல்லா வச நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு செகண்ட் வதக்கி விட்டுட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துடலாம். அதை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருவோம். இந்த கூட்டு வந்து ரசம் சாதத்துக்கு நல்லா இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தயிர் சாதம், காரக்குழம்பு, இந்த இதுக்கும் இந்த கூட்டு நல்லா இருக்குங்க. இல்லை சாப்பாட்டில் கூட அப்படியே சேர்த்து சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெட்டி வச்ச சுரக்காயை சேர்த்துக்கலாம். சுரக்காயை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம தேவையான மஞ்சள் பொடி மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். வேறு எந்த மசால் பொடியும் நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூனு. அவ்வளோதாங்க. இதை கொஞ்சம் வதக்கி விட்ருவோம். இதோட காரத்துக்கு நம்ம ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம வந்து இதோட ரியல் டேஸ்ட் என்னவோ அதை பார்க்க போகிறோம். அதனால் எந்த பொடியும் சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் தான் நம்மளுக்கு வரும். அதனால தான் எதுவுமே சேர்க்காம மஞ்சள் பொடி மட்டும் சேர்க்குறோம். தேவையான அளவு தண்ணி கரெக்டாக முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூன். இப்போ துவரம் பருப்பு சேர்த்துருக்குங்க. துவரம் பருப்பு ஒரு ஒரு கை. அதை வந்து சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். துவரம் பருப்பு இல்லாட்டி பாசி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எதாக இருந்தாலும் கொஞ்சம் அளவாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஒரு ஊடால மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை லைட்டாக கிண்டி விட்டால் போதும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சுரக்காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு, போதும். இப்போ வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா போதும். எல்லாத்தையும் மசிச்சு விடணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு மசிச்சு விட்டாலே போதும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.